கிளறி விட்டாச்சு. ஓரத்துலேருந்து கிளறி விட்டுக்கலாம். அரிசி எடுத்திருக்கேன். காய் சாதம் செய்யறதுக்கு நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கலாம். அரை மணி நேரம் அல்லது இருபது நிமிஷம் ஊறட்டும் அரிசி. அடுப்பில் குக்கர் வச்சுக்கலாம். குக்கர் சூடாகட்டும். எண்ணெய் மூணு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். கடுகு ஒரு ஸ்பூனு சேர்த்திக்கலாம். சோம்பு அரை ஸ்பூனு, கிராம்பு நாலு கிராம்பு, பட்டை மூணு துண்டு பட்டை சேர்த்திக்கிறேன். பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்திக்கலாம். கருவேப்பிலை தழை சேர்த்திக்கலாம். ரெண்டு குண்டு மிளகாய் சேர்த்து வணக்கிக்கலாம். நல்லா கலர் மாறட்டும், வணங்கட்டும். வெங்காயம் வணங்கிடுச்சு. இப்போ நம்ம தக்காளி சேர்த்திக்கலாம். ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு பெரிய தக்காளி தான் சேர்த்திக்கிட்டேன். பெரிய தக்காளி தான் கட் பண்ணி சேர்த்திக்கிட்டேன். ஒரு பெரிய தக்காளி சேர்த்தியாச்சு. அடுத்து பூண்டு அஞ்சு பல் பூண்டு தட்டி சேர்த்திக்கிறேன். பாசி பருப்பு, இந்த பருப்பை ஒரு கை அளவுக்கு சேர்த்திருக்கேன். ஒரு கை அளவுக்கு எடுத்து கழுவி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்திக்கலாம். இந்த பருப்பை நம்ம சேர்த்திக்கலாம். கொஞ்சமாக ஒரு கை அளவுக்கு தான் நான் கழுவி வச்சுருக்கேன். டேஸ்ட்டுக்காக, டேஸ்ட் நல்லாயிருக்கும். இதோடவே காரத்துக்கு மஞ்சத்தூள் கால் ஸ்பூனு, மல்லித்தூள் ஒரு ஸ்பூனு, மிளகாத்தூள் ஒரு ஸ்பூனு, சாம்பார் தூள் ஒரு ஸ்பூன் ஆட்டம் சேர்த்திக்கிறேன். உங்களுக்கு காரம் எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் சேர்த்திக்கங்க. காரத்துக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம போட முடியும். தேவையான அளவுக்கு போட்டுக்கலாம். கேரட் பீன்ஸு ஒரு கேரட்டு பீன்ஸு அஞ்சு பீன்ஸ் கட் பண்ணி வச்சுருக்கேன், இதை சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு வணங்கி வந்துருச்சு. நல்லா இந்த அளவுக்கு நல்லா வணங்கி வரணும். நல்லா காயெல்லாம் வணங்கிருச்சு. காரமெல்லாம் ஓரளவுக்கு பிடிச்சிருச்சு. ஒரு அஞ்சு நிமிஷம் வணக்கியிருப்பேன். ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். நெய் சேர்த்துனா நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. நான் ஒரு ஸ்பூன் சேர்த்திக்கிறேன். நெய் சேர்த்தி ஒரு கிளறு கிளறிடலாம். அடுத்து நம்ம அரிசி சேர்த்திக்கலாம். அரிசி சேர்த்திக்கலாம். அரிசி போட்டு எப்போதுமே ஒரு கிளறு கிளறிடலாம். அரிசியை போட்டு எப்போதுமே ஒரு கிளறு கிளறிடலாம். அப்போ தான் நல்லாயிருக்கும். அரிசியை போட்டு நம்ம கிளறியாச்சு. அடுத்து ஒரு டம்ளர் அரிசி வச்சுருக்கேன். ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றி மூடி வச்சிடலாம் குக்கரை. கிளறு கிளறிடுவோம். கிளறிட்டு மூடி வச்சிடலாம். குக்கர் மூணு விசில் வரட்டும். சாதம் ரெடி ஆயிடுச்சு. மூணு விசில் விட்டு இறக்கியாச்சு. அப்புறம் நல்லா கிளறி விட்டுக்கலாம். கிளறி விட்டு பரிமாறிக்கலாம். சூப்பரான நமக்கு காய்கறி சாதம் ரெடி ஆயிடுச்சு. கிளறி விட்டாச்சு. ஓரத்துலேருந்து கிளறி விட்டுக்கலாம்.